உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன், ஏனென்றால் உன் பிறந்த நாள், ஏனென்றால் உன்
Happy birthday, Mom.
Hi Sarna, wish you many more returns of the day, my dear best friend. நீ நல்லா இருக்கணும், உனக்கு பிடிச்சது எல்லாம் நடக்கணும். நீ அண்ணாவும் ரொம்ப வருஷத்துக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக பியூட்டிஃபுல் கப்பலாக இருக்கணும். ஆஹ் உங்களோட லைஃப்பில் இந்த ஜேர்னியில் நானும் உன் கூட இருக்கணும், உன் கூட இருப்பேன். நீ என் கூட டச்லேயே இரு. Wish you many more happy returns of the day. God bless you, love you D.
Hi, Hanata. Happy birthday.
Hi Sarna, wish you many many happy returns of the day. நீ எப்போவும் அண்ணா கூடயும் ரிஷி கூடயும் எப்போவும் ஹாப்பியாக இருக்கணும். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க கூட எப்போவும் இருப்போம். இதே மாதிரி லைஃப் ஃபுல்லாக நீ ஹாப்பியாக இருக்கணும்னு நாங்கள் எப்போவுமே ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம கூடிய சீக்கிரம் பார்ப்போம். And once again wish you many many happy birthday. Bye.
Happy birthday, Sarnaka. Happy birthday, Sarnaka. Happy birthday, Sarnaka. Happy birthday, Sarna.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சர்ணாக்கா. Happy birthday.
Happy birthday, Sarnaka.
Happy birthday, Sarna.
Happy birthday, Sarnaka.
Happy birthday, Sarnaka.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Hi Sarna, happy birthday to you.
Happy birthday, Chithi.
Happy birthday, Sarna. May your birthday be filled with joy, happiness, and blessings.
பாருடி, வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு
பார்த்துட்டியா? எல்லாம் எப்படி?
ஏனென்றால் உன் பிறந்த நாள், ஏனென்றால் உன் பிறந்த நாள். ஓ, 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 ஓ.